ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பாருங்கள், இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு குழம்பு ரெசிபி பண்ண போகிறோம். மணக்க மணக்க டேஸ்டியான karuvaattu kulambu இந்த அளவுக்கு பக்குவமாக எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பாருங்கள், உங்களுக்கு குழம்பை பார்த்தாலே தெரியும், அப்படியே சாப்பிடணும் போல் இருக்கு இல்லையா? இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் அவ்வளோ டேஸ்டியாக எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு மணக்க மணக்க karuvaattu kulambu பண்ணலாம்.
அதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சு சூடானதும் மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் சீரகம், கூடவே நான் நாலஞ்சு வெளுத்துள்ளி, அது கூட கொஞ்சமாக குருமிளகு சேர்த்து இடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிடுவோம். சேர்த்து ஆயிலில் நல்லா வதக்கிக்கிடுவோம். நல்லா ஆயிலில் பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். இப்போ இது மூணையும் நல்லா வதக்கி கொடுத்துருவோம். இந்த karuvaattu kulambu பார்த்தீங்கன்னா நகர மீன் கருவாட்டில் நான் பண்ணுறேன். நீங்கள் எந்த கருவாடாக இருந்தாலும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். இன்னைக்கு வச்சு சாப்பிட்றத விட நாளைக்கு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் நல்லா ஆயிலில் வதங்கிடுச்சு. இப்போ ரெண்டு மீடியம் சைஸாக தக்காளி பழமாக எடுத்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துக்கிட்ட அந்த தக்காளி நல்லா குழஞ்சு வேகணும், அது வரைக்கும் வந்து நம்ம இதை வதக்கிக்கலாம். அஸ் யூஸ்வலாக நம்ம வந்து தக்காளி வதக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்குவோம் இல்லையா? ஆனால் karuvaattu kulambu வைக்கும்போது உப்பு சேர்த்து வதக்கக்கூடாது. ஏன்னா கருவாட்டில் வந்து அதிகம் உப்பு இருக்கும். அதனால நம்ம வந்து முன்கூட்டியே உப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னா குழம்புல அதிக உப்பாயிடும். பாருங்க, நம்ம சேர்த்துக்கிட்ட தக்காளி நல்லா குழஞ்சு வெந்து வந்துருச்சு. பாருங்க, இந்த அளவுக்கு தக்காளி வதங்கினால் போதும். இப்போ கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள். இந்த மாதிரி தக்காளி வெங்காயம் வதக்கும் போது நம்ம மஞ்சள் தூளையும் காஷ்மீரி மிளகாத்தூளையும் சேர்த்து வதக்கும் போது அந்த குழம்பு வந்து நல்லா கலர்ஃபுல்லாக கிடைக்கும். அதுக்காகத்தான் நம்ம இந்த நேரத்தில் மஞ்சள் தூளையும் மிளகாத்தூளையும் சேர்க்கிறோம். நான் வைக்கிற எல்லா குழம்புலையுமே இதை வந்து நான் ஃபாலோ பண்ணுவேன். குழம்பு கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட மஞ்சள் தூளையும் காஷ்மீரி மிளகாத்தூளையும் சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கிக்குவோம். உங்களுக்கு அதனுடைய வித்தியாசம் இப்போவே தெரியும் பாருங்களேன், நல்லா கலர் கிடைக்கும். நம்ம சேர்த்துக்கிட்ட மஞ்சள் தூளையும் காஷ்மீரி மிளகாத்தூளையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டோம். எண்ணெயும் தனியாக வந்துருச்சு பாருங்க. இப்போ இந்த கருவாட்டு குழம்புக்கு நம்ம என்னென்ன காய்கறி சேர்க்க போறோமோ அதை சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட என்னென்ன காய்கறி அவைலபிளா இருக்கோ எல்லாமே சேர்த்துக்கலாம். நான் வந்து கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு, கூடவே கொஞ்சமா வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். வெண்டைக்காய் ஏன் எடுத்திருக்கேன் அப்படின்னா முருங்கைக்காய் இப்ப சீசன் இல்லை, அதனால நான் வந்து வெண்டைக்காய் சேர்த்திருக்கேன். இப்போ நம்ம இந்த காய்களை ஃபுல்லா சேர்த்துடலாம்.
காய் பார்த்தீங்கன்னா நான் கத்திரிக்காய் வந்து ரொம்ப குட்டி குட்டியான காயாக இருக்கிறதுனால ஒரு ஏழு கத்திரிக்காய் வந்து எக்ஸசைஸ்ல கீரல் போட்டு நான் எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கு வந்து ரெண்டு உருளைக்கிழங்கு நான் எடுத்திருக்கேன். வெண்டைக்காய் ஒரு மூணு நாலு வெண்டைக்காய் தான் முருங்கைக்காய் சைஸுக்கு கொஞ்சம் நீளமாகவே நறுக்கி நான் சேர்த்திருக்கேன். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட காய்கறி எல்லாத்தையும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி கொடுத்துருவோம். அவ்வளோதாங்க, காய் சேர்த்து ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்டோம். இப்போ இந்த கருவாட்டு குழம்புக்கு தேவையான மசாலா நம்ம சேர்த்துக்குவோம். நான் ரெண்டு டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட வந்து குழம்பு மிளகாத்தூள் இல்லை அப்படின்னா தனித்தனியா மல்லித்தூள், மிளகாத்தூள், ஜீரகத்தூள், சோம்புத்தூள் அப்படி எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட குழம்பு மிளகாத்தூளை பச்சை வடை போகும் வரைக்கும் வதக்கிக்குவோம். பாருங்க, நம்ம சேர்த்துக்கிட்ட குழம்பு மிளகாத்தூளை நல்லா காய்கறிகள் கூட சேர்த்து வதக்கிட்டோம். எண்ணெயும் தனியா பிரிஞ்சிருச்சு. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான புளிக்கரைசல் வந்து சேர்த்துக்குவோம். புளி பாத்தீங்கன்னா நான் ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸ்ல எடுத்து சுடுதண்ணில ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். இதை சேர்த்துக்குவோம். சேர்த்துக்கிட்ட புளிக்கரைசலை இப்ப நல்லா காய்கறிகள் கூட கலந்து விட்டுருவோம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்ப இந்த குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்குருவோம். தண்ணி பாத்தீங்கன்னா நான் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கிறேன். கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சில நான் வைக்கிறேன். தண்ணி சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்ப இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுருவோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம karuvaadu சேர்க்கலாம். மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணுவோம். குழம்பு பாதி அளவுக்கு வத்திடுச்சு பாருங்க. இப்போ இதை நல்லா கலந்து விடுவோம். நம்ம சேர்த்துக்கிட்ட காயும் நல்லா வெந்துடுச்சு. நம்ம இன்னும் இந்த குழம்புக்கு உப்பு சேர்க்கல. கருவாடெல்லாம் சேர்த்து ஃபைனலாக இறக்க போறதுக்கு முன்னாடி தான் நம்ம உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு தேவைப்பட்டா நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா கருவாட்டில் உப்பு அதிகமாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சிருக்க கருவாட்டை சேர்த்துருவோம். karuvaadu பார்த்தீங்கன்னா நான் நகர karuvaadu எடுத்திருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட என்ன karuvaadu இருக்கோ அதை வச்சு நீங்கள் இதே மெத்தடில் குழம்பு பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். ஆல்ரெடி நம்ம சேனல்ல நெய் மீன் கருவாட்டு குழம்பு எப்படி பண்றது அப்படிங்கிற வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதையும் போய் பாருங்க. அது இன்னொரு மெத்தட்ல செம்ம டேஸ்டா இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும் அந்த குழம்பு. இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட கருவாடை நல்லா குழம்புல கலந்து விட்டுருவோம். karuvaadu சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது ஒரு ஆறு டு எட்டு நிமிஷம் மூடி போட்டு விடுவோம். குழம்பு நல்லா வத்தி வரட்டும். ஓப்பன் பண்ணுவோம். பாருங்க, குழம்பு நல்லா வத்திட்டு எண்ணெயும் தெளிஞ்சு நிக்குது. இப்போ இதை நல்லா கலந்து விடுவோம். இப்போ இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நான் கால் மூடி தேங்காய் எடுத்து மிக்சியில் கொடுத்து அரைச்சி அதை வந்து ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம்.
தேங்காய் பால் சேர்க்குறது வந்து நம்மளுடைய இஷ்டம்தான். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் தேங்காய் பால் சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட தேங்காய் பாலை நல்லா கருவாட்டு குழம்புல கலந்து விட்டுருவோம். தேங்காய் பால் சேர்த்து ரொம்ப நேரம் நம்ம வந்து கொதிக்க விடக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம மூடி போட்டு விடுவோம். மூடி போட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்க, குழம்பு நல்லா வத்திட்டு மேலே ஆடை படர்ந்து நிற்கிது பாருங்க. இந்த மாதிரி குழம்புல வந்து ஆடை படர்ந்து நின்றுச்சுனாலே அந்த குழம்பு அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். இப்போ இதை நம்ம லைட்டாக கலந்து விட்டுருவோம். இந்த பாருங்க, எவ்வளோ சூப்பராக ஆடை நிற்கிது பார்த்தீங்களா? பாலில் எப்படி ஆடை விழுவுமோ அதே போல் குழம்புலையும் ஆடை விழுகணும். அப்போ தான் அந்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாருங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ இதை இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஃபைனலாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கிடுவோம். மல்லி இலை சேர்த்து கலந்து விட்டுருவோம். அவ்வளோதாங்க, மல்லி இலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம். நமக்கு இப்போ மணக்க மணக்க கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ இதை வேறொரு பவுலுக்கு மாற்றிக்குவோம். பாருங்க, நமக்கு இப்போ கருவாட்டு குழம்பு அருமையான டேஸ்ட்டில் மணக்க மணக்க ரெடி ஆயிடுச்சு. நான் பண்ணியிருக்க இந்த கருவாட்டு குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.